வணக்கம், நான் சிவபிரகாசம். நான் சமீபத்தில் பெங்களூர் போயிட்டு வரும்போது ஒருத்தர் சின்ன ஒரு சந்திப்பு சந்தித்தேன். என் பக்கத்தில் வந்தவங்க அவங்க ஒரு சின்ன விஷயம்லாம் சொன்னாங்க. அதில் எனக்கு ஒரு அனுபவம் கிடச்சிது. என்ன அந்த அனுபவத்தை நான் உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஒவ்வொருத்தவங்களுடைய அனுபவம், ஒவ்வொருத்தவங்களோட சந்திப்பும் நம்ம மனுஷனை எப்படிலாம் மாற்றுன்றதுக்கு இது ஒரு உதாரணமாக கூட இருக்கலாம். அவங்க பையனை பற்றி குறையா சொல்லின்னு இருந்தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, பையனை வந்து படிக்கவே இல்லைங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சேங்க. பன்னெண்டாவது படிக்க வைக்கிறது அவனுக்கு ரொம்ப பெரிய விஷயமாச்சு. கஷ்டப்பட்டு தனியார் ஸ்கூலில் இப்போ பன்னெண்டாவது படிக்க வச்சேங்க. படிக்க வச்சுட்டு அவனுக்கு ஒரு வேலை ஏற்பாடு பண்ணலாம், வெளிநாட்டுக்கு அனுப்பலாம்னு சொல்லிட்டு டிரைவிங் லைசன்ஸு, பாஸ்போர்ட்டு எல்லாமே எடுத்து கொடுத்து ஏற்பாடு பண்ணாங்க. எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து அந்த பையன் வெளிநாட்டுக்கு போகவே இல்லைங்க. சரி, நம்ம லைசன்ஸ் தான் எடுத்துட்டோமே, சரி நம்ம ஒரு டாடா ஏசியாவது வாங்கி கொடுத்து நம்ம ஒரு வண்டி வாங்கி கொடுத்து வண்டியிலேயே சம்பாதிக்கணும்னு வண்டி வாங்கி கொடுத்தாங்க. அந்த வண்டியும் ஓட்டாமல் விற்று விட்டாங்க. சரி, அதுதான் கொஞ்சம் கஷ்டமான வேலையாச்சே, சரி நம்ம டீ போர்டு வண்டி ஒன்று வாங்கி கொடுக்கலாம்னு ஒரு கார் வாங்கி கொடுத்தாங்க. அதையும் ஓட்டாமல் அந்த பையன் வீணாக்கிடுச்சுங்க. அப்புறமா அந்த பெங்களூருக்கு அவங்க ஃப்ரெண்டெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு பெங்களூர் ஓட்டாங்க. பெங்களூர் ஓடி அங்கே போய் இப்போ வந்து மூட்டை தூக்குறாங்க. ஆனால் மூட்டை தூக்கி ரெண்டாயிரம் சம்பாதிக்கணும்னு அதையும் பெருமையாக சொல்கிறாருங்க. அப்போது இந்த இதுலேருந்து நம்ம ஒரு விஷயம் என்னன்னு கேட்டோம்னா, அம்மா அப்பா நீங்கள் என்ன தான் பையனுக்கு பார்த்து பார்த்து பையன் கௌரவமாக இருக்கும்னு நினச்சிங்கனாலும் அந்த பையன் என்ன முடிவு பண்ணுறானோ அவன் வாழ்க்கை அதுதாங்க உண்மை, அதுதான் நடக்கும். ஓகேங்களா? அதனால் பசங்களுக்கு நீங்கள் எது செஞ்சாலும் பையன்கிட்ட ஒரு வார்த்தை கேளுங்க. இது செய்யறண்டா உன்னால் செய்ய முடியுமா என்னன்னு உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு நாளைக்கு கஷ்டப்படாதீங்க. ஓகேங்களா? பையனுக்கு விருப்பமாக இருக்குதா, அவன் செய்வானா கடைசி வரைக்கும், அதை நான் அவனை உறுதிப்படுத்திட்டு அப்புறமா இது வந்தாலும் பையனுக்கு செய்யுங்க. நீங்கள் என்ன தான் தூக்கி தூக்கி மேலே வச்சாலும் பசங்க எங்கே போவோமோ அவன் தான் அவன் வாழ்க்கை முடிவு பண்ணணும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.